காங்கிரஸ் முன்னாள் தலைவர் சோனியா காந்தி ராஜஸ்தான் மாநிலத்திலிருந்து மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்தி கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு முதல் உத்தரப்பிரதேசத்தின் ரேபரேலி தொகுதியிலிருந்து நாடாளுமன்ற மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்தார். கடைசியாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இனிமேல் தேர்தலில் போட்டியிடப் போவது இல்லை என்றும் அவர் அறிவித்திருந்தார். இந்த நிலையில் பதினைந்து மாநிலங்களில் காலியாகும் ஐம்பத்தி ஆறு மாநிலங்களவை உறுப்பினர் பதவிகளுக்கு சமீபத்தில் தேர்தல் அறிவிக்கப்பட்டது. வயது மூப்பு காரணமாக தேர்தலில் போட்டியிடுவதை தவிர்த்த சோனியா காந்தியை மாநிலங்களவை மூலம் நாடாளுமன்றத்திற்கு தேர்வு செய்ய காங்கிரஸ் கட்சி முடிவு செய்தது. அதன்படி ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் உள்ள சட்டசபை அலுவலகத்தில் கடந்த பதினான்காம் தேதி மாநிலங்களவை உறுப்பினர் பதவிக்கு சோனியா காந்தி தமது வேட்பு மனுவை தாக்கல் செய்தார். அவருக்கு எதிராக யாரும் வேட்புமனு தாக்கல் செய்யாததால் சோனியா காந்தி போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டதாக சட்டமன்ற செயலகம் முறைப்படி அறிவித்துள்ளது. இதனிடையே பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா குஜராத்திலிருந்தும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒன்றிய இணையமைச்சர் எல் முருகன் மத்திய பிரதேசத்திலிருந்தும் மாநிலங்களவை உறுப்பினர்களாக போட்டியின்றி தேர்வாகியுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.